யார் அந்த சார்?
யார் அந்த சார்?
யார் அந்த சார்?
யார் அந்த சார்?
யாருங்க அந்த சார்? உண்மையிலே இருக்காரா?
அந்த சார் யாரு?
யார் அந்த சார்?
அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த இன்சிடென்ட் இருக்கு, அது ரொம்ப வெக்கக்கேடு. ஆம்பளைங்க என்னென்னா அவ்வளோ சுப்பீரியராக இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் வேறு கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் பொலிட்டிசைஸ் பண்ணிட்டு அரசியல் யாராக இருந்தாலும் ஆக்ஷன் எடுக்கணும். இது இது நாடு முழுக்க இது வந்து ஒரு ஒரு கெட்ட ஒரு இதுவாக நடந்துன்னு இருக்கு எங்கே பார்த்தாலும். இதனால் மக்களுக்கு அரசு மேல் நம்பிக்கை போயிடுது, கோர்ட்டு மேல் நம்பிக்கை போயிடுது. கோர்ட்டு கூட இதை ஃபாஸ்ட்டாக ஆக்ஷன் எடுத்து பனிஷ் பண்ண மாட்டேன்றாங்க. அதுதான் வருத்தமாக இருக்குது.
சார், இப்போ அந்த பொண்ணு அந்த நேரத்தில் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பொண்ணு ரிப்போர்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு சார் கூட என்ன என்ன சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது என்ன வேணா இருக்கட்டுங்க, பொண்ணை அவன் ரேப் பண்ணால் அவனை பிடிச்சிட்டாங்க, எல்லாம் நடந்துருச்சுல்ல, அவன் மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஆக்குறாங்க? அது ஏன் அவனை கவர்மெண்ட் ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க? அவன் எந்த கட்சியை சார்ந்தவனாக இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்கக்கூடாது. தப்பு பண்ணால் தப்பு தான். அது ஒவ்வொருத்தருக்கும் சிஸ்டர் இருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஃபேமிலி இருக்குது. நினச்சி பார்க்கணும், தம் வீட்டில் ஒருத்தருக்கு இது மாதிரி ஆச்சுன்னா என்ன ஆகும்னு.
இந்த விஷயம் வந்து ஓவராலாக நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு வந்து எந்த ஒரு இஷ்யூ, இந்த இஷ்யூக்கு ஒரு சொல்யூஷன் மாதிரி எதுவும் எடுக்கிறதா தெரியல. நாங்களுமே ஒரு லைக் ஹாஸ்பிட்டல்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க தான். ஸோ ஹாஸ்பிட்டல் இஷ்யூஸ்லாம் கூட நடந்துச்சு. அது எல்லாமே வந்து அதுக்கு ஏதாச்சும் ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்தால் தான் இனிமேல் திருப்பி இந்த மாதிரி நடக்காது அப்படின்றதுக்காக நீங்கள் இந்த வீடியோ எடுக்கிறீங்க. இது மூலமாக எல்லாருக்குமே போய் அதில் ஏதாச்சும் ஒரு இஷ்யூக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை.
பெண்களுக்கான பாதுகாப்பு நம்ம நாட்டில் அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்றாங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை தான், இல்லாமனால தானே இவ்வளோ விஷயம் நடக்குது. அதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். இல்லைன்றதுனால தான் இவ்வளோ விஷயம் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. அதனால அதை இம்ப்ரூவ் பண்ணி தான்.
சரி, இந்த மாதிரி தப்பு பண்றவங்களுக்கு எந்த மாதிரி தண்டனைகள் கொடுத்தா இந்த மாதிரி தவறுகள் குறையும்?
தண்டனைகள்ன்றது வந்து அதுக்குன்ற லாஸ்லாம் இருக்கும்ல, அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி அது அந்த தண்டனை கொடுத்தாவே போதும். அவங்களுக்கு எதுவும் அதிகபட்சமாலாம் இது பண்ண தேவையில்ல. அது இதுக்குன்னு ஒரு ஒரு லா இருக்கும், அந்த லா ஃபாலோ பண்ணி அதுக்கான தண்டனை கொடுத்தாவே போதும்.
இந்த மாதிரி தவறு பண்றவங்களுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுத்தா தவறுகள் குறையும்?
கை காலை அறுத்துடணும், ஃபினிஷ். என் அந்த கை கால இருந்து தானே இது பண்றாங்க. ஸோ கை காலை ஃபினிஷ், ஹலாஸ்.
பொண்ணு அந்த டைம்ல போய் அங்கே உட்காந்துன்ற மாதிரி சொல்லி
அதெல்லாம் உட்காரோம். காலேஜுக்குள்ளே தான் இருக்காங்க. காலேஜ் ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி தானே. இப்போ அவங்க ஊரில் தான் இருக்காங்க. அவங்க ஒன்றும் பப்ளிக் பிளேஸ்க்கு வந்து எல்லாம் பண்ணலையே. அவங்க ப்ரைவேட்டாக ஒரு காலேஜுக்குள்ள இருக்கும்போது இது மாதிரி இன்சிடென்ட் நடந்ததுன்னா அந்த ஆளை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இப்போ விடவே கூடாது நாட்டில். இவங்களால நாட்டுக்கே கெடுதல். இவங்களால வெளியூரில் இருக்கவங்க நம்மளை தப்பாக நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் கட்டவுத்து விட்டாங்க ரவுடிஸை அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்.
இந்த மாதிரி தவறுகள் வந்து அதிகமாக நடக்குது சார், அடிக்கடி நடக்குது.
ஆமாம்.
இந்த மாதிரி தண்டனைகள் கொடுத்தா அந்த மாதிரி தவறுகள் குறையும்.
அவன் திரும்பி இனிமேல் பொம்பளை பக்கமே போக முடியாதபடி ஒரு தண்டனை கொடுக்கணும்.
அதான் சார், இந்த மாதிரி கொடுக்கணும்.
நம்ம இப்போ ஆப்கானிஸ்தான்லேயும் மிடில் ஈஸ்ட்லேயும் போட்டு சாக்கடை குடிச்சு ஆளை சாவடி அந்த அளவுக்கு போக வேண்டாம். பட் அட்லீஸ்ட் அவனுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்து அவனை வந்து இன்ஆக்டிவேட் பண்ணிடணும். அடுத்த பொம்பளையை அவன் பார்க்கும்போது அந்த எண்ணம் வரக்கூடாது அவனுக்கு, அது யாராக இருந்தாலும்.
சரி, இந்த மாதிரி தவறு பண்றவங்களுக்கு கட்சிக்காரங்க சப்போர்ட்டுக்கு வராங்க, ஏன் ஜாதிக்காரங்க?
ரொம்ப தப்பு இது. அதுதான் தப்புன்றனா. இது எந்த கட்சியாக இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காம இது ஒரு இன்சிடெண்ட்டாக பார்க்கணும். அவங்க வீட்டில் நடந்த ஒரு குறை, ஒரு குறைவு மாதிரி குறை மாதிரி பார்க்கணும் அதை.
இல்லை சார், இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சிவியராக வந்து பர்மிஷன் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் சார். இதெல்லாம் வந்து இப்போது ஸ்டார்டிங்கில் இருக்கும்போது நிறைய குற்றங்கள் நாங்கள் பார்க்குறோம். தமிழ்நாட்டில் நிறைய இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை, கற்பழிப்பு, கொலை, நிறைய விஷயங்கள் நடக்குது. ரொம்ப சிவியரான ஆக்ஷன் எடுத்தோம்னா இது வந்து கம்மி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கல்ஃப் கண்ட்ரிலாம் எடுத்துட்டிங்கன்னா சவுதி, துபாய் அந்த மாதிரி இடத்துலலாம் இந்த மாதிரிலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்தால் தூக்கு தண்டனை அதெல்லாம் வந்து சும்மா அதெல்லாம் அதோட லாஸ்ட்டு ஸ்டேஜ் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அந்த மாதிரி போட்டு போயிட்டே இருந்தோம்னா இன்ஷால்லாம் வந்து க நம்ம இந்தியா வந்து வேறு மாதிரி நாட்டில் பேர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. என்னுடைய அபிப்பிராயம் அதுதான்.
சார், இந்த மாதிரி தவறுகள் நடக்கும் பொழுது நிறைய அரசியல் தலைவர்கள் என் ஜாதிக்காரன் என் கட்சிக்காரன் சப்போர்ட்டுக்கு வராங்க, அவங்கள எப்படி பாக்குறீங்க?
அதனால் இல்லை சார், அது வந்து இப்போ அரசியல் ரீதியாக நீங்கள் பேசும்போது அவங்க வந்து இது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பண்ணுறாங்க சார். இப்போ அவங்க பேர் கட்சி பேர் கெட்டு போவோம், ஏதாவது நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வரும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடக்கும்னு சொல்லி அவங்க அலர்ட்டாக இருக்காங்க. மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஆனால் கவர்மெண்ட்டு தான் இது வந்து யார் இன்னைக்கு யார் ஆட்சி பண்ணுறாங்களோ அவங்க வந்து இந்த மாதிரி இப்போ எனக்கும் ரெண்டு பொண்ணுங்க இருக்குது, அதே மாதிரி தங்கச்சிங்க இருக்குது, எல்லாமே இருக்காங்க. நாளைக்கு எனக்கு நடந்தால் எப்படி இருக்கும், எப்படி எனக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? அதுக்காக ஏதாவது சிவியரான ஆக்ஷன் எடுக்கும்போது ஒருத்தர் தப்பு பண்ணால் நாற்பது பேர் பாதிக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணோன்னா கண்டிப்பாக குற்றங்கள் கம்மியாகும். இந்த கற்பழிப்புகள், இந்த வன்முறை தூண்டல், பாலியல் வன்கொடுமை, இதுலேருந்து பப்ளிக்கை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எல்லாத்துக்கும் குரல் கொடுக்குற சூர்யா அண்ட் ஜோதிகா இதை பத்தி வாயே திறக்கல, நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
சார், சிம்பிளாக சொல்ல போனோன்னா அவங்க ஒரு பினாமி. பினாமி மீன்ஸ் எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள், என்னதான் சுனாமி வந்தாலும் அந்த பினாமி வாயை திறக்க மாட்டாங்க. இதுதான் விஷயம். இப்போ நீங்களே கண்டுபிடிச்சிடலாம் பினாமி யாரோட பினாமி, எப்படி போயிட்டுருக்குது இப்போது. ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். பினாமியாக இருந்தால் எவ்வளோ பெரிய சுனாமி வந்தாலும் சரி வாயை திறக்க மாட்டாங்க. இதுதான் என்னோட கருத்து.
சூர்யா ஜோதிகா மட்டும் இல்லை, இவன் சித்தார்த்தா இருக்கட்டும், எவ்வளோ நடிகர்கள் எல்லாத்துக்கும் குரல் கொடுத்தாங்க. இப்போ அவங்களாம் எங்கே போயிட்டாங்க? அவங்க ஏன் கனிமொழியே வந்து பெண்கள் தாலியாக இருந்து பின்னால் விடோவா நிற்கிறாங்கன்னெலாம் பேசினாலே அவள் என்ன வந்து வாங்கி கொடுத்தாங்களே இப்போது? அதனால் யாருமே இல்லை. அப்படிதான் அரசியல்வாதிங்க, சினிமா நடிகர்கள் இவங்களுக்கெல்லாம் இல்லை வேலையே கிடையாது. இல்லை, அரசு போலீஸை வச்சு செய்ய வேண்டிய வேலையை செய்யணும், கோர்ட்டுன்னு தன் கடமையை கரெக்டாக செய்யணும். அது செஞ்சால் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு. பெண்கள்ன்றது பாவமாக இருக்குன்னு நினச்சாலே அவங்க ஒரு ஒரு ஆம்பளை இருக்கிற ஃப்ரீடம் அவங்களுக்கு கிடைக்கல இன்னும் இந்தியாவில். இதுக்கு வந்து இந்தியா முழுக்க கிடையாதுன்னு அர்த்தம் இல்லை, நிறைய இடத்துல நல்லா தான் இருக்காங்க. சில இடத்துல ஆக்ஷன் எடுக்காததுனால இது வந்து இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும்.
இந்த மாதிரி தவறு பண்றவங்க வந்து பெண்கள் வந்து உடை சரியா அணியலை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு.
பெண்களுக்கு சுதந்திரம் இருக்குங்க ஓட, அவங்க என்ன ஆம்பளைங்களுக்கு ஓட ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா? ஆணும் பெண்ணும் சமானம், அப்புறம் ஆணுக்கு மட்டும் இஷ்டப்படி ட்ரெஸ் பண்ணலாம், பெண்களுக்கு அது கிடையாது. என்னங்க நியாயம் இது? அவங்க ஒன்றும் மோசமெல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வரலையே அப்படி எங்கேயும். வெளியூரில் போய் பார்த்தா இதை விட மோசமாக இருப்பாங்க. அங்கேயே நடக்கலையே, இங்கேயே நடக்குது.
ஹாலிவுட்லாம் ட்ரெஸ்ஸு வெறும் ஆர்டினரி ட்ரெஸ், அரை ட்ரெஸ்ஸில் தான் இருக்காங்க ரோட்லேயே. அங்கே நடக்கலையே. பிரான்ஸ்லாம் அப்படி தான் இருக்காங்க, அங்கே நடக்கலையே. ஏன் இந்தியாவில் மட்டும் நடக்கிறது?
ஒருவேளை நம்ம நாட்டுல அதுக்கான தண்டனை சரியா கொடுக்கல.
தண்டனை தான் ப்ராப்ளம். அரசு தான் நான் குறை சொல்லுவேன், போலீஸ் துறையை குறை சொல்லுவேன், கோர்ட்டை குறை சொல்லுவேன்.
சார், இப்போ இந்த பொண்ணு மேல விக்டிம் பிளேம் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்கணும்னா என்ன சார் கொடுப்பீங்க? இந்த பொண்ணு தான் தப்பு, போதாருக்குள்ள போய் உட்காந்தது, எதுக்கு படிக்கிற பொண்ணுக்கு எதுக்கு காதல், அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ரிப்ளை சொல்லணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஆளுங்கட்சி பேசுறது வந்து அந்த தப்பு பண்ணவனை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காகவும் நியாயப்படுத்துறதுக்கு, அவங்க ஆக்ஷன் எடுக்காத நியாயப்படுத்துறதுக்காக தான் பேசுகிறாங்க. அதை அந்த பொண்ணு ஏன் அப்படி பண்ணுறது அது பொண்ணோட இஷ்டங்க. அந்த பொண்ணை காப்பாற்றிக்கிறது அதோட இஷ்டம். நீ ஏன் அதுக்கிட்ட போன அனிமல் ஆட்டம்? உன் மேலே தான் மிஸ்டேக்கு. அந்த பொண்ணு ஒன்றும் யாரையும் எதுவும் பண்ணலையே. பொண்ணுங்க அப்படி இருக்காங்கன்னா அவங்க இஷ்டம், அவங்க ட்ரெஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து அவங்க தப்பு பண்ணதுக்கு அவங்க அனுபவிக்கிறாங்க. ஆனால் நீ போய் எதுக்கு அங்கே போகணும்? உனக்கு அந்த இடத்துல என்ன வேலை? மழைக்கு கூட நீ அங்கே ஒதுங்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துக்காக நீ போயிருக்கேன்னா உன்னோட இன்டென்ஷனே ராங்கு, மோட்டிவேஷனே ராங்கு, உனக்கு மோட்டிவ் ராங்கு. ரொம்ப நாளாக இதை பிளான் பண்ணி பண்ணிருக்கேன்னு அர்த்தம். அதாவது அரசு தான் நான் குறை சொல்லுவேன். இவங்கெல்லாம் தப்பிக்க விடவே கூடாது எந்த காரணத்தை கூட்டம்.
யார் அந்த சார்?
யார் அந்த சார்ன்றது போலீஸ்க்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருன்னு நிச்சயமாக சம்மந்தப்பட்டவங்களா இருக்கனால தான் அவன் காப்பாற்றுறாங்க. இல்லைன்னா என்றைக்கோ சொல்லிருப்பாங்க அதை.
அந்த பொண்ணு காலேஜ் காம்பவுண்டை விட்டு வெளியே போகல, உள்ளதான் உட்கார்ந்தாங்க. இந்த மாதிரி தவறு பண்ணவன் வந்து அவன் மேல பழி தூக்கி போடாம இந்த பொண்ணு வந்து நைட்ல இருட்டுல போய் உட்கார்ந்தது தப்பு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க, உடை அணிந்தது தப்புன்னு பேசுறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் இப்போ இந்த மாதிரி சொல்லும்போது வந்து டோட்டலாக வந்து அந்த பொண்ணை வாட்ச் பண்ணியிருக்காங்க சார். வாட்ச் பண்ணியிருக்காங்க, நோட் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும், ஏதோ உள்ளுக்குள்ளே ஏதோ இருக்கும், இல்லாமல் அவ்வளோ டக்குன்னு வந்து இறங்கி யாரும் செஞ்சிட முடியாது. காலேஜ் காம்பவுண்டுக்குள்ளேயே அண்ணா யூனிவர்சிட்டியில் இந்த மாதிரி நடந்திருக்குன்னா ஏதோ பெரிய சம்பவம் அரங்கேறி இருக்குது. ஆல்ரெடி பிளான் பண்ணியிருக்காங்க, நோட்டம் பண்ணியிருக்காங்க, பிளான் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக அந்த பொண்ணு லாக் ஆகும்போது வாஷ் பண்ணி தூக்கிட்டு இருக்காங்க. இதுதான் விஷயம்.
உங்களுக்கும் ரெண்டு பொண்ணு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம் சார்.
இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள்ல இருந்து பெண்கள் எந்த அளவுக்கு தங்களை பாதுகாத்துக்கணும்னு நீங்க சொல்ல விரும்புறீங்க?
இல்லை சார், இப்போ மெயின் என்ன சார், இந்த வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரி செயலிகள் நிறைய இருக்குது. அதை வந்து பொம்பளை பசங்க அவாய்ட் பண்ணணும். மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறது கம்மி பண்ணணும். ஏன்னா நம்ம நல்லதுக்கும் யூஸ் பண்ணலாம், கெட்டதுக்கும் யூஸ் பண்ணலாம், ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நம்ம நல்ல விஷயங்களை நாடி போனோம்னா இந்த மாதிரி குற்றங்கள் கம்மியாகும். ஆனால் பொண்ணுங்க வந்து அலர்ட்டாக இருக்கணும் சார். வீட்லேயும் சரி, ஸ்கூல்லேயும் சரி, காலேஜ்லேயும் சரி வந்து எல்லாமே அலாட்மெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி உஷாராக இருங்க, இந்த மாதிரி யார் வந்து தொடர்பு கொண்டாலும் வச்சுக்காதீங்க, ஆண் நண்பர்கள் தொடர்பு வைக்காதீங்க. நான் இன்றைக்கி சொசைட்டி மாறிடுச்சு, காலங்கள் மாறிடுச்சு, நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. அதனால வந்து நம்ம எவ்வளோ அலாட்மெண்ட்டில் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லபடியாக சமுதாயத்தை வழி நடத்திட்டு போகலாம். சார் யார் அதை வந்து கண்டுபிடிக்கணும்னா இந்த சிபிஐ, அதுக்கு மேலே யார் அதிகாரி இருக்காங்க அவங்கக்கிட்ட இந்த சார் யாருன்னு வந்து நம்ம ஒரு கோரிக்கை மனுவோ இல்லை ஒரு பெரிய எஃப்ஐஆரோ பெரிய பெரிய கமிஷனர்ஸு இந்த மாதிரி அதிகாரிகள் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா, அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி பாவிச்சு அவங்க ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா, அவள் தங்கச்சிக்கு பொண்ணுக்கு நடந்திருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நினச்சி பாவிச்சாங்கன்னா கண்டிப்பாக ஒரே நாளில் செய்த குற்றவாளிகள் யார், யார் அந்த சார், அந்த சாரை தூக்கி உள்ளே போட்டோன்னா பப்ளிக்கும் பார்க்கும், நம்ம காவல்துறைக்கும் வந்து மிகப்பெரிய பேர் கிடைக்கும். நான் தமிழ்நாட்டிலே ரெண்டாவது இடம், தமிழ் தமிழ்நாட்டில் இன் உலகத்திலே ரெண்டாவது இடம்னா நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை தான் பேர் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி நடவடிக்கை ஸ்பாட்டில் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு இடத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். என்னுடைய அபிப்பிராயம், என்னுடைய கருத்து.